ஹெர்குலஸ் VS சிங்காரப்பேட்டை. முதல் ஓவரின் முதல் பந்து.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட்.
டாட்.
இரண்டாவது பந்து.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
என்னங்க அங்க அருமையாக அடிச்சாரு.
4 கடக்குமா? 2 ஓட்டங்கள் மட்டும்.
2D. மூன்றாவது பந்து. அருமையாக போடுறாருங்க கருப்பு.
அருமையாக வீசப்பட்ட பந்து. டாட்.
டாட். நான்காவது பந்து. அடிச்சிருக்காருங்க அங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 6 ஆகுமா? 6. 6 ரன்கள்.
சிக்ஸுங்க. ஐந்தாவது பந்து. ஆஃப்ல ஒரு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
2 ரன்கள்.
ஒரு 2D.
Last ball.
Last ball. எங்கே போயிருக்குதுன்னே தெரியலங்க. 6.
6.
முதல் ஓவரின் முடிவின் அணியின் எண்ணிக்கை 16. இரண்டாவது ஓவரின் முதல் பந்து. அடிச்சிருக்காருங்க அங்க.
6. ரகுமான்.
ஒரு பெரிய ஷாட், சிக்ஸுங்க. இரண்டாவது பந்து.
கடைசி ஓவரில் இரண்டாவது பந்து.
ஒரு toss ball. No ball argument.
4.
இல்லைங்க, 4. நோ பால் இல்லை. கடைசி ஓவரின் மூன்றாவது பந்து. மடக்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு 4.
4. அருமையான பேட்டிங்.
கடைசி ஓவரின் நான்காவது பந்து.
நான்காவது பந்து.
ஒரு பெரிய ஷாட்டுங்க.
6.
ஸ்கூலவே தாண்டி போயிடுச்சுங்க. மிகப்பெரிய சிக்ஸுங்க.
அருமையான பேட்டிங் தான். கடைசி ஓவரில் ஐந்தாவது பந்து.
ஐந்தாவது பந்து. மடக்கி அடிச்சிருக்காருங்க.
4.
4. இவர் பேட்லேருந்து வர்றது 4 6 மட்டும் தாங்க வருது.
ஒரு சிறந்த பேட்ஸ்மேன் தான். பந்து.
கடைசி ஓவரின் கடைசி பந்து.
ஒரு டாட். 2 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 40ங்க. 41 அடித்தா வெற்றி.
சீக்கிரம் ஃபீல்டிங் நில்லுங்க.
முதல் ஓவரின் முதல் பந்து. பா, வந்த ஃபஸ்ட்டு பால் அடிச்சிருக்காருங்க வெளியே கருப்பு.
6.
Good shot, 6.
முதல் பந்தில் 6.
இரண்டாவது பந்து லெக் பையில் ஒரு 4ங்க. ஒயிட் ப்ளஸ் ஒரு 4.
வைட் பிளஸ் 4. இரண்டாவது பந்து.
செகண்ட் பால் ரீ அடிச்சிருக்காருங்க. 4.
4.
அருமையாக ஆடி கொடுத்துட்டு இருக்காருங்க கருப்பு.
பந்து.
மூன்றாவது பந்து
2 ரன்கள்.
2 ரன்கள். அருமையாக ஆடி கொடுக்குறாரு கருப்பு. நான்காவது பந்து. என்னங்க அது
4.
பவுண்ட்ரி. கருப்பு பேட்டில் படுறது பூரா 4 6 அந்த மாதிரி தாங்க. முதல் ஓவரின் ஐந்தாவது பந்து டாட்.
Dot ball.
முதல் ஓவரின் கடைசி பந்து
முதல் ஓவரில் 2 பந்து. விக்கெட்.
விக்கெட். முதல் ஓவரின் முடிவின் அணியின் எண்ணிக்கை 21.
6 பந்துகள், 6 பந்துகளுக்கு 20 ரன்கள் எடுத்தால் வெற்றி.
இன்னும் 6 பந்துகளுக்கு 20 ரன்கள் அடித்தால் வெற்றி. இரண்டாவது ஓவரின் முதல் பந்து
அகலப்பந்து.
அகலப்பந்து, வைடு. ஃபர்ஸ்ட் பால் ரீ
அகலப்பந்து மீண்டும்.
வைடு.
முதல் பந்து.
முதல் பந்து
விக்கெட்.
நல்லா சிறந்த ஒரு டேக்கன், விக்கெட்.
முதல் வெற்றி.
இரண்டாவது பந்து
Dot ball.
Dot ball. மூன்றாவது பந்து
மூன்றாவது பந்து.
தரையோட போகுது. சிறந்த ஒரு ஃபீல்டர்,
சிங்கிள்.
சிங்கிளுங்க. 3 பாலுக்கு அடிச்சிருக்காருங்க அங்கே.
6.
சிக்ஸுங்க. 2 பந்துகளுக்கு 12 ரன் அடித்தால் வெற்றிங்க.
வித்தியாசத்தில் வெற்றி பெறப்படும்.
ஐந்தாவது பந்து. ஒரு சிங்கிளுங்க. ஒரு பந்துகளுக்கு 11 ரன் அடித்தால் வெற்றி.
கடைசி ஓவரின் கடைசி பந்து. Last ball. 4.
Match win by Singarapettai.
Win by Singarapettai.